அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ரமலான் மாதத்தை அடைந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அதில் நோன்பினை நோற்றோம். இந்த நோன்பு காலங்களில் அல்லாஹ் நம்மை மிகவும் நேசிக்கிறான். ஏனென்றால் இது அவனுக்காகவே நோற்கப்படுவது என்பதனால் இதற்கு கூலி தர நானே போதுமானவன் என்று அறிவிக்கின்றான். ஆக இதில் ஒரு பொன்னான நேரம் நமக்கு கிடைக்கிறது. அது நோன்பு துறக்கும் நேரம். அந்த நேரத்தில் கேட்கப்படும் துவாக்கள் அல்லாஹ்வுடைய கவனத்தில் உடனே எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. ஆகவே நாம் நமக்கு துவா செய்வது போல பாலஸ்தீன மக்களுக்கு துவா செய்வோம். அவர்களும் அந்த இடிபாடுகளுக்கு இடையேயும் இடிந்து உடைந்த கட்டடங்களுக்கு இடையேயும் தங்களுடைய சொந்த பந்தங்களை இழந்ததனால் இடிந்த இதயங்களோடும் நோன்பு நோண்டு கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு தனி உற்சாகமே தென்படுகிறது. ரமலானில் நாம் இருக்கின்ற நிலையும் அதே நேரத்தில் பாலஸ்தீன மக்கள் இருக்கின்ற நிலையும் நினைத்து பார்த்து இரண்டுக்கும் இடையே உள்ள வேற்றுமைகளை இறைவனிடம் சொல்லி அந்த மக்களுக்கு நிம்மதியை கொடுக்க துவா செய்ய வேண்டும். அதே போல உலகில் பல இடங்களில் இது போன்ற வன்கொடுமையாளர்களின் கைகளில் கஷ்டப்படுகின்ற பொதுவான எல்லா மக்களுக்கும், குறிப்பாக முஸ்லிம்களுக்கும் நாம் துவா செய்வோம். நோன்பினுடைய வரலாறு மிகப்பெரியதொரு வரலாறு. அது நமக்கு முன்னர் இருந்தவர்களுக்கும் கடமையாக்கப்பட்டது. அல்லாஹ் அதை நமக்கு கடமையாக்கின்ற இதில் உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களுக்கு கடமையாக்கப்பட்டது போல் என்று கூறி நம்மளை அதற்கு முன்னால் உள்ள சமுதாயங்களோடு இணைக்கின்றார். வரலாற்றின் ஒரு காலகட்டத்தில் பல புரட்சிகள் ஏற்பட்டன. ஆட்சியாளர்கள் முஸ்லீம்களை கஷ்டப்படுத்துவதற்கு இன்றைக்கு ட்ரம்ப்பும் பிடனும் நத்தியானுவும் செய்வது போல உணவும் தண்ணீரும் கிடைக்காமல் ஆக்கியிருக்கிறார்கள். அந்த நேரத்திலெல்லாம் மக்கள் தாங்கள் இருந்த நோன்பை நினைவுகூர்ந்து கொடுமையாளர்களுக்கு அப்படியே பதில் சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் ஒரு சிறந்த பயிற்சியை பெற்றிருக்கிறோம், நோன்பு காலங்களில் எங்களால் எதுவும் உண்ணாமல் கூட இருக்க முடியும் ஒரு நாள் முழுக்க என்பதை சொல்லியிருக்கிறார்கள். அதே போல ஈரானுடைய புரட்சியின் ஒரு கட்டத்தில், கடைசி கட்டத்தில் ஆங்கிலேய படைகளும் அமெரிக்க படைகளும் அந்த மக்களை மிரட்டின. உங்களுக்கு எதுவும் கிடைக்காமல் செய்து விடுவோம், அதனால் நீங்கள் இந்த புரட்சியாளர்களை எங்களுக்கு ஆள்காட்டி தர வேண்டும் என்று. அவர்கள் எதுவும் கிடைக்காமல் வாழ்கின்ற ஒரு நிலையை நாங்கள் பயிற்சி பெற்றிருக்கிறோம் நோன்பின் வழியாக. ஆகவே நீங்கள் எது வேண்டுமானாலும் செய்யலாம், எங்களுடைய உற்ற சகோதரர்களை காட்டித்தர மாட்டோம் என்று சொன்னார்கள்.
அதே போல் பாரசீகத்தை மீண்டும் கைப்பற்றுவதற்கு, அதாவது இன்றைக்கு பர்சியா என்று அறியப்படுகின்ற அந்த பகுதியை கைப்பற்றுவதற்கு புகுந்த ஆங்கிலப்படை ரமலான் மாதத்தில் புகுந்தபோது, இது என்ன எல்லாமே எல்லா உணவு விடுதிகளும் பூட்டி கிடக்கின்றனவே என்று கேட்டபோது அவர்கள் இந்த மாதம் நோன்பு இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதிலேயே ஒரு பெரிய அதிர்ச்சி. அதன் பிறகு அங்கே ஒரு பாங்கு சத்தம் கேட்கிறது, ஐயாலல் ஃபலா ஐயாலல் சலா, வெற்றி பெற வாருங்கள், தொழுகைக்கு வாருங்கள் என்று. இது என்னடா வெற்றி பெற வாருங்கள் வெற்றி பெற வாருங்கள் என்று மக்களை எல்லாம் ஒன்றாக அழைக்கிறார்களோ என்று தளபதி கேட்க, ஆமாம் அவர்கள் தொழுகைக்கு அழைக்கிறார்கள், அதை அப்படித்தான் அழைப்பார்கள் என்று சொன்னபோது ஆங்கில படைகள் தவித்து நின்று விட்டன, தனித்து நின்று விட்டன. ஏதோ ஒரு பெரிய யுத்த பிரகடனம் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது, மக்களை எல்லாம் வெற்றியை நோக்கி அழைக்கின்ற ஒரு அழைப்பு வந்திருக்கிறது. நாம் எந்த முன்னறிவிப்பும் எந்த உளவும் இல்லாமல் வேவும் பார்க்காமல் உள்ளே புகுந்தால் அழிந்து விடுவோம் என்று அது திரும்ப போய்விட்டதாக ஒரு வரலாறு. இதை நோன்பின் வரலாற்றை எழுதுகின்ற பலரும் சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள். இப்பொழுது நெதன்யாகு இந்த ரெண்டாவது கட்ட பேச்சுவார்த்தைக்கு போக மாட்டேன் என்கிறான். காரணம் என்னவென்று சொன்னால், ரெண்டாவது கட்டத்தில் அவன் முழுமையாக காசாவை விட்டு வெளியே வந்துவிட வேண்டியது இருக்கும். ஆகவே காசாவை விட்டு பிரிய, அதாவது அங்கே ஹமாஸை இவ்வளவு பெரிய பலத்தோடு விட்டு விட்டு வந்தால் இஸ்ரேல் நிலைக்காது என்பது அவனுக்கு தெரியும் என்பதனால் அவன் முடியாது என்கிறான். அமெரிக்காவின் காலில் விழுந்தபோது அமெரிக்கா நேற்று ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறது. இந்த சீஸ்ஃபயர், இந்த போர் நிறுத்தம் ஏப்ரல் 20 வரைக்கும், அதாவது ரமலானும் முடிய வேண்டுமாம், அவர்களுடைய பாஸ் ஓவர் ஃபெஸ்டிவலும் முடிய வேண்டுமாம், அதுவரையும் அது நீட்டிக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதன் வழியாக இந்த முதல் ஃபேஸையே, முதல் கட்டத்தையே இழுத்தடிக்கலாம் என்று நினைக்கிறார்கள். இதை உடனேயே இஸ்ரேலும் ஒத்துக்கொள்கிறது. அமெரிக்காவுக்கு ஆமாம் ஜாமி போடுகின்ற ஒரு சில அரபு நாடுகளும், குறிப்பாக யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், அதுதான் மிகப்பெரிய துரோகத்தை பாலஸ்தீன மக்களுக்கு இன்றைக்கென்று இல்லை, அப்ரஹாம் அக்கார்டு என்று 2022 செய்து கொண்டிருக்கின்ற நாடு. ஆனால் ஹமாஸ் இதை ஒத்துக்கொள்ளவில்லை. ரெண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை சனிக்கிழமை தொடங்கப்பட்டிருக்க வேண்டும், நேற்று அதை நீங்கள் தொடங்க வேண்டும் என்று மீடியேட்டர்ஸுக்கு அழுத்தங்களை கொடுத்து கொண்டு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த ரெண்டாவது கட்டத்தில் ரிகன்ஸ்ட்ரக்ஷன் வருகிறது. ஏதோ காசா ட்ரம்புக்காக காசாவை கட்டி எழுப்பது அல்லது இஸ்ரேலுக்காக காசாவை கட்டி எழுப்பது என்று இல்லாமல் காசாவை கட்டி எழுப்ப வேண்டும். ஆகவே இந்த ரெண்டாவது கட்டத்தை கண்டு அஞ்சுகிறது இஸ்ரேல், அதை இழுத்தடிக்க விரும்புகிறது.
ஆக இந்த பேச்சுவார்த்தை இப்பொழுது இஸ்ரேலிய டெலிகேஷன் வந்திருக்காங்க, ஆனால் யாரும் பேச்சுவார்த்தையில் ஆழமாக கவனம் செலுத்துவதாக இல்லை என்று போராளிகள் குழுக்கள் அறிவித்திருக்கின்றன. அதன் பிறகு இஸ்ரேல் போராளிகளுடைய கோபத்தை தணிக்கும் வகையில் மொபைல் ஹோம்ஸ் என்று சொல்லக்கூடிய நடமாடும் வீடுகளை உள்ளே அனுப்பியிருக்கிறது பெருமளவில். ஆனால் அது ஒத்துக்கொண்ட அளவுக்கும் இல்லை. அதே போல காசாவில் எவ்வளவு வீடுகள் தேவைப்படுகிறதோ அந்த அளவுக்கும் இல்லை என்று சொல்லுகிறார்கள். நேற்று ரஃபாவில் ரமலான் நோன்பு துறக்கும் நிகழ்ச்சி, அதை ஊடகங்கள் எல்லாம் எடுத்து காட்டின. இந்த கட்டத்திலும் அவர்கள் ரமலானில் நோன்பு நோக்கிறார்கள், இருப்பதை எல்லோரும் பகிர்ந்து சாப்பிடு உணவு இஃப்தாரை நடத்துகிறார்கள் என்பது நெஞ்சை தொடும் நிகழ்ச்சியாக இருந்தது என்பதனால் எல்லா முஸ்லிம் மீடியாக்களும் ரஃபாவிலும் பெய்த் லோஹியாவிலும் நடந்த அந்த இஃப்தாரை பற்றி சிலாகித்து காலையிலே செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. அதே போல் கான்யூனிஸ் இங்கெல்லாம் கொஞ்சம் சற்று விமர்சனமாகவே நீண்ட வரிசையில் இஃப்தார் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இத்தனைக்கும் இடையில் அவர்கள் நோன்பை பாதுகாக்கிறார்கள். அவர்களுடைய துவாக்களை நோன்பு துறக்கும் நேரத்தில் அவர்கள் கேட்கும் துவாக்களை இறைவன் ஏற்றுக்கொள்ள இருக்கிறான். ஆகவே வெற்றி அவர்களுக்கு நிச்சயம். இன்னொரு செய்தி என்னவென்று சொன்னால், இந்த அபு கரீம் சலீம் வழியாகவும் ரஃபா பார்டர் வழியாகவும் வெளிநாடுகளுக்கு மருத்துவத்திற்கு செல்கின்றவர்களுடைய 29வது பேட்ச், 29வது அணி நேற்று சென்றிருக்கிறது. இதுவரைக்கும் 960 பேர் சிகிச்சைக்காக சென்றிருக்கிறார்கள். அவர்களோடு 1600 பேர் அவர்களுக்கு துணையாக வெளிநாடுகளுக்கு சென்று மருத்துவம் செய்வதற்கு போயிருக்கிறார்கள். இதெல்லாம் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கிடைத்த வெற்றிகள். இருந்தாலும் சஹீதுகள் என்ற அளவில் நாம் தந்த விலைதான் அதிகம். நேற்றும் 23 உடல்கள் இந்த இடிபாடுகளுக்கு இடையே இருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு சாதாரணமாக 512 நாள் இடிபாடுகளுக்கு இடையே சில உடல்கள் அதுவரைக்கும் கிடந்திருக்கின்றன. எப்படி அது அப்படியே இன்டாக்ட் இருக்கு, அதை இவர்கள் எடுக்க முடிகிறது கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல்? பெரும்பாலும் அந்த உடல்களை அங்கிருந்து வருகின்ற ஒருவித மனத்தில் இருந்துதான் தெரிந்து கொள்கிறார்கள் என்பது பொதுவான ஊடகங்கள் நமக்கு சொல்வது. சில மிகப்படுத்தி எழுதுகின்றன, சில நாத்திகர்களைப் போல எழுதுகின்றன. இருந்தாலும் இந்த இடிபாடுகளுக்கு இடையே இருந்து குறைந்தபட்சம் 40 நாள் அப்படியே இடிபாடுகளுக்கு இடையே கிடக்கக்கூடிய உடல்கள், ஏன்னா 40 நாள் ஆயிட்டுது சீஸ்ஃபயர் வந்து, அந்த உடல்களை அவர்கள் அப்படியே மீட்க முடிகிறது என்று சொன்னால் பியாண்ட் ஆல் லாஜிக், எல்லா காரண காரியங்களுக்கும் அப்பால் ஏதோ நடக்கிறது என்பதுதான் முக்கியம். ஆக இந்த இரண்டாம் கட்ட பேச்சு ஒரு முட்டுக்கட்டையோடு நிற்கின்ற நேரத்தில் மூன்றாம் கட்ட அடுத்த நிகழ்வுகள் அங்கே ஸ்தம்பித்திருக்கின்றன என்று சொல்ல வேண்டும். ஆனால் போராளிகள் முழு வேகத்தில் காசாவை சரிகட்டி கொண்டிருக்கிறார்கள். மேற்கு கரை இந்த ரமலானில் நம்ம இப்போ அதிகமாக இந்த மேற்கரையில் தான் துவா செய்ய வேண்டியது இருக்குது. ஏனென்று சொன்னால் இந்த மக்கள் நேற்றும் கூட நூர் சம்ஸில் 11,000 பேரை வீடுகளை இடித்து வெளியே தள்ளி இருக்கிறார்கள். 1967க்கு பிறகு மிகவும் அதிகமாக மக்கள் வெளியேற்றப்படுவது நூர் சம்ஸ் என்ற முகாம், அகதிகள் முகாமில் இருந்துதான் என்ற செய்தி உள்ளத்தை நொறுக்குவதாகவே இருக்கிறது. அங்கே ரமலான் அவர்களுக்கு மிகவும் கடினமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் அவர்கள் நோன்பை நோட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த வெஸ்ட் பேங்குன்னு வரும்போது இந்த பாலஸ்தீன அத்தாரிட்டி காப்பாற்றிருக்கணும் இதெல்லாம், வீடுகளை இடிக்காமல் இந்த மக்களை விரட்டாமல். இவன் பிரஸ் மீட்டில் உட்காந்துட்டு அந்த பாலஸ்தீன அத்தாரிட்டின்னு சொல்லக்கூடிய அவன் முகமது ஃபத்தா அப்பாஸ் பிரஸ் மீட்டில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான். இவன் என்ன தெரியுமா, அவனோட அழுகையை அதிகப்படுத்துவது போல அரபு நாடுகள் ஒரு எமர்ஜென்சி மீட்டிங்கை நடத்தின நேரத்தில் அவனை கூப்பிடலை. நான் இனி செவ்வாய்க்கிழமை ஒரு ஃபார்மல் மீட்டிங் இருக்குது, அதுலேயும் அவனை கூப்பிட போகிறது இல்லை என்பது செய்தி. இவன் தொழுதோ நோன்பு பிடிக்கிறதோ கூட நமக்கு தெரியவில்லை. ஒரு அரபு பாலஸ்தீனத்தை சார்ந்தவன் என்கிற அடிப்படையில் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றான். அவனுடைய சொகுசான வாழ்க்கையும் யஹ்யா சின்வார் போன்றவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் தெரியும். இப்போ இந்த மேற்கு கரையில் இந்த மக்களை ஏன் இந்த அளவு கஷ்டப்படுத்துகிறான்? ஏன் காசால அது முடியலை? காசால ரெசிஸ்டன்ஸ் இருக்கு, இங்கேயும் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறாங்க. ஆனால் பாலஸ்தீன் அத்தாரிட்டியே அவர்களை காட்டி கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கிறது. அப்போ நீ வந்து இஸ்ரேலோட ஆயுதங்களை கொண்டு முஸ்லீம்களையும் முஸ்லீம் போராளிகளையும் கொலை செய்வதற்கு முயற்சி செய்த நேரத்தில் இன்னைக்கு வெஸ்ட் பேங்கை நாசமாகுது. நீ கண்டு அழுவதை தவிர உனக்கு எதுவும் செய்யவில்லை. ஒரு முனாஃபிக்கு இறைவன் கொடுத்த தண்டனை என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கேயே ரெசிஸ்டன்ஸ் இருந்தால் எட்டி நின்றுருப்பான். இங்கேயும் எதிர்த்து தடுப்பவர்கள் இருந்திருந்தால் அவன் எட்டி நின்று இருப்பான். இவன் சரண்டர் ஆனான் ஒரே ஐடியா இஸ்ரேல்கிட்ட, நான் உன் கூட சேர்ந்து எங்கள் ஆட்களை காட்டித்தாரன்னே. ஆனால் அவனால் இப்பொழுது அந்த வெஸ்ட் பேங்கில் எதையுமே செய்ய முடியாத அளவுக்கு அவன் திணறிக் கொண்டிருக்கிறான். நேற்று 2 குழந்தைகளை நபுலஸ்லையும் துக்காம் என்ற இடத்திலேயும் கொலை செய்திருக்கிறார்கள். 13 குழந்தைகள் ஷஹீதாயிருக்கிறார்கள். 11,000 பேர் இடங்களை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு கோரமான நிலை அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.